சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்திலே ஒரு பொம்மை போல இருக்கிறார். ஒரு நாள் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை கேட்காத சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்திலே முதல் முதலாக நாங்கள் காண்கின்றோம். இருபத்தி நாலு வருஷமாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பொம்மை சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்திலே இருந்த வரலாறு கிடையாது.
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
நான் வன்னி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஒருவன். அன்றொரு நாள் இரவு ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது, அதாவது நடுக்காட்டிலே நாங்கள் வருகின்ற பொழுது வேறு கட்சி சார்பானவர்கள் சூழ்ந்து கொண்டு குடிபோதையிலே நின்று ஒரு கஷ்டமான ஒரு நிலையிலே தான் அந்த இடத்திலிருந்து நான் வந்தேன். எனவே பாதுகாப்பு நாட்டிலே சீராக இருந்தால் பயமில்லை. சில நாடுகள், சுவிஸ் போன்ற நாடுகளிலே பாதுகாப்பு சீராக இருக்கிறது. நமது நாட்டிலே எத்தனை பேர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சாதாரண மக்கள் கொல்லப்படுகிறார்கள். நேற்று கூட கேள்விப்படுகிறோம், ஒரு துவக்கு, அதாவது கொழும்பு செவன் அந்த பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. யாரை கொல்வதற்காக கொண்டு வந்தார்கள் என்று தெரியாது. ஒரு ரெண்டு போலீசாரையோ அல்லது ஒரு போலீசாரையோ அல்லது தனிப்பட்ட பாதுகாப்பையாவது பலப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கத்தால் அவ்வளவு பெரிய செலவு போக போகிறதா என்று நாங்கள் கேட்கிறோம். ஒரு மனிதனுடைய உயிர் போயின பிறகு பாதுகாப்பு கொடுக்க போகிறீர்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබේ කාලය අවසන්.
மக்கள், அதாவது மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள், நாளை எங்களுடைய உயிருக்கு ஏதாவது வந்தால், ஆபத்து வந்தால் நீங்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்திலே ஒரு பொம்மை போல இருக்கிறார். ஒரு நாள் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை கேட்காத சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்தில் முதல் முதலாக நாங்கள் காண்கின்றோம். இருபத்தி நாலு வருஷமாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பொம்மை சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்தில் இருந்த வரலாறு கிடையாது.
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.